அதிமுக பாஜகவுடைய கட்டுக்குள் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு திருமாவளவன் விமர்சனம் பண்ணியிருக்காரு.
இல்லை, இப்போ திருமாவளவன் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அதாவது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் அவர் வந்து bjp கூட்டணி அமைந்தால் விலகுவதாக சொன்னார் என்று சொல்லி அவருடைய கருத்தை சொன்னார். அவர் நான் எந்த நேரத்திலையும் நான் வந்து சொல்லவே இல்லை. அது வந்து ஒரு திட்டமிட்டு ஒரு ஃபேக் கார்டு, அதாவது ஒரு பொய் செய்தி திட்டமிட்டு பரப்பி நான் என்னமோ வந்து இயக்கத்திலேருந்து விலகுவதாக நான் நான் எப்போ சொன்னேன்? நான் உங்களுக்கு சொ உங்களுக்கு அப்படி தான் தெரியும் இல்லையா? ஆனால் ஒரு சொல்லாத, ஒரு நினைத்து கூட பார்க்க முடியாத அந்த செய்தியை வந்து வேண்டுமென்று வந்து சமூக வலைதளங்களில் இந்த நாலு நாளாக பார்த்தீங்கன்னா வந்து ட்ரெண்டிங்காக பார்த்தீங்கன்னா எல்லாம் மீம்ஸ் போடுறது, அதே போன்று கார்டு போடுறது, இந்த வேலை. என்னை அடையாளம் காட்டியது யார்? அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆரா, புரட்சி தலைவி அம்மா தான். எனவே வாழ்நாள் முழுவதும் சரி, தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா இருவரும் தெய்வங்களாக இருக்கின்ற இதே தெய்வம் புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் அம்மாவுடைய வழியிலே எங்களுடைய பயணம் நிச்சயமாக தொடரும். எனவே ஒரு பொய் செய்திகளை பரப்பி அதில் ஒரு அற்ப ஆசைகள் தயவுசெய்து கொள்ள வேண்டாம் என்று இந்த நேரத்தில் நான் வந்து அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். யார் வீட்டு யார் வீட்டு வாசலையும் யார் வீட்டு வாசல்லையும் சரி, பதவிக்காக போய் நின்னவன் ஜெயக்குமார் கிடையாது. அது மட்டும் தெரிஞ்சுங்க. பதவிக்காக நின்னவன் ஜெயக்குமார் கிடையாது. வாசல் கதவை தட்டியது கிடையாது. ஏன்னா பதவி என்பது பேர் அண்ணா சொன்னார், தோளில் போட்டிருக்க துண்டு. ஆனால் என்னை பொறுத்தவரை ஒரு கட்சிப்பு, அதுக்காக இந்த இயக்கம் கிடையாது. வாழ்நாள் தான் உயிர் மூச்சுன்னு சொன்னால் அது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். அந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகன்ற அந்த ஒரு மாபெரும் இயக்கம் தலைவர் ஆரம்பித்து இந்த தீய சக்தியாக இருக்கின்ற கருணாநிதியை வந்து ஒழித்து விட வேண்டும் என்பதற்காகவே இயக்க ஆரம்பித்தார்கள். எனவே அந்த வழியிலே தான் எங்களுடைய இயக்கம் இன்றைக்கு பயணிக்கின்றது. அந்த வகையில் தான் நானும் பயணிப்பேன் என்று சொல்லி ஓகே.
சார், ராயபுரத்துல சார் ராயபுரத்துல உங்களுடைய தோல்விக்கு bjp.
அதிமுகவிலிருந்து தான் விலகுவதாக வந்த தகவலுக்கு அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் மறுப்பு தெரிவித்திருக்கிறார். அதே நேரத்தில் எம்ஜிஆர் ஜெயலலிதாவினுடைய வழியில் தன்னுடைய பயணம் தொடரும் என்று குறிப்பிட்டிருக்கும் அவர் எடப்பாடி பழனிசாமியினுடைய பெயரை தவிர்த்திருப்பது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதிமுக பாஜக கூட்டணி என்பது அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் அதிமுகவினுடைய இரண்டாம் கட்ட மூன்றாம் கட்ட தலைவர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தி நிலவுகிறதா என்கின்ற ஒரு கேள்வி இதன் மூலம் எழுந்திருக்கிறது. ஏற்கனவே செங்கோட்டையன் எடப்பாடி பழனிசாமியினுடைய பெயரை தொடர்ந்து தவிர்த்து வந்திருக்கக்கூடிய நிலையில் அதனுடைய நீட்சியாக ஜெயக்குமாரும் எடப்பாடியினுடைய பெயரை தவிர்க்கிறாரா என்கின்ற பிரதான கேள்வியும் இதன் மூலம் எழுந்திருக்கிறது. எம்ஜிஆர் ஜெயலலிதாவினுடைய வழியில் தன்னுடைய பயணம் என்பது தொடரும் என்று குறிப்பிட்டிருக்கக்கூடிய அவர் செய்தியாளர் சந்திப்பின் போது எடப்பாடி பழனிசாமியினுடைய பெயரை ஒரு முறை கூட குறிப்பிடாதது மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. கடந்த காலங்களில் பாரதிய ஜனதா கட்சியை மிக கடுமையாக விமர்சனம் செய்தவர் முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் என்பது குறிப்பிடத்தக்கது. கடல் வற்றி கருவாடு கூட மீனாகலாம், ஆனால் இனி பாஜகவோடு கூட்டணி என்பது இல்லை, பாஜகவோடு எந்த காலத்திலும் இனி ஒட்டும் இல்லை உறவும் இல்லை என்று பல்வேறு செய்தியாளர்கள் சந்திப்பில் அடித்து ஆணித்தரமாக கூறியவர் ஜெயக்குமார். தன்னுடைய கருத்துக்களை முன்வைத்தவர். இந்த நிலையில் அவருடைய இந்த செய்தியாளர் சந்திப்பு என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது.
ஜெயக்குமார் வந்து எடப்பாடியார் பணம் இல்லாம ஒரு வாழ்த்து போட்டிருக்காரு, அதை பத்தி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து
வாங்க தலைவர், அதான் அரசியல் கருத்துக்களை ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்துங்க. வாங்க தலைவர், அதான் அரசியல் கருத்துக்களை ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்துங்க.
பணம் இல்லாம ஒரு வாழ்த்து போட்டிருக்காரு, அதை பத்தி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து
வாங்க தலைவர், அதான் அரசியல் கருத்துக்களை ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்துங்க.
பணம் இல்லாம ஒரு வாழ்த்து போட்டிருக்காரு, அதை பத்தி முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் வந்து
வாங்க தலைவர், அதான் அரசியல் கருத்துக்களை ஒரு பதினஞ்சு நாள் பொறுத்துங்க.
பணம் இல்லாம ஒரு வாழ்த்து போட்டிருக்காரு.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.